திராவிட முன்னேற்றக் கழகம் DRUGS முன்னேற்றக் கழகமாக மாறியுள்ளது என மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் விமர்சித்துள்ளார். தஞ்சையில் தேர்தல் பரப்புரையின் போது அவர் பேசியதை பார்க்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னா இங்கிலீஷ்ல நம்ம எப்படி சொல்றோங்க? DMK சொல்றோமா? திராவிட முன்னேற்ற கழகம். அது ட்ரக் முன்னேற்ற கழகமா மாறிடுச்சு. நம் இளைய தலைமுறைகளை ஒரே 10-15 வருஷத்துக்குள்ள மொத்தம் அழிச்சிடும். அதுல ட்ரக்ல இருந்து சம்பாதிச்சு அந்த ஆதாயத்தை கூட சேர்த்துக்கிட்டு என் குடும்பம் வளருமே தவிர தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை எக்கேடு கெட்டால் எனக்கென்ன அப்படிங்கிற அந்த அளவுல இங்க இருக்கக்கூடிய அந்த போதை பொருள் மூலமாக வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு. நீங்க இனிமே இந்த வார்த்தைகளை மறந்துடாதீங்க. போதை பொருள் மூலமாக வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு.